வணக்கம், நான் உங்கள் ஆயிஷா. புதுசு கண்ணா புதுசு அப்படிங்கிற மாதிரி இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா அமலுக்கு வரக்கூடிய புதிய மாற்றங்கள் பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ என்னென்ன மாற்றங்கள் வர இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். இந்த ஜூன் மாதம் மிக முக்கியமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதாவது உங்கள் பேங்க்கில் இருக்கக்கூடிய பணத்துக்கு மிக முக்கியமான மாதமாகும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் கிரெடிட் கார்டு முதல் யூபிஐ வரையிலான பல்வேறு விதமான அதிரடி மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறாங்க. அதாவது ஜூன் ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டுலேருந்து ஏதாவது வகையிலான பில்லோ அல்லது இஎம்ஐயோ தானாகவே டெபிட் செய்ய தவறினால் ரெண்டு சதவீதம் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இஎம்ஐ கட்டுறீங்க இல்லை ஒரு பில் கட்டுறீங்க, பில் அமௌண்ட் கட்டுறீங்க அப்படின்னா ஆட்டோ டெபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த ஆட்டோ டெபிட் பண்ணும்போது உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இல்லாமல் அந்த டெபிட் வந்து டிக்ளைன் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் வந்து அபராதம் விதிப்பாங்களாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் மற்றும் தண்ணீர் பில் அல்லது கிரெடிட் கார்டு மூலயமா பெட்ரோல் டீசல் வாங்குறதுக்கு வந்து கூடுதல் கட்டணம் வந்து செலுத்த வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கிகள் இப்போது கிரெடிட் கார்டுகளில் பார்த்தீங்கன்னா வெகுமதி புள்ளிகள் அப்படிங்கிற, அதாவது சிபில் ஸ்கோர் அப்படிங்கிற ஒரு முறையை வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாற்றம் வந்து சிபில் ஸ்கோர் முறைகளில் வந்து ஏதாவது மாற்றம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நமக்கு சிபில் போச்சுனாலே டோட்டல் லைஃபும் போன மாதிரி. ஸோ நீங்கள் இனிமேல் என்ன பண்ணுறீங்கன்னா கிரெடிட் கார்டு மூலயமா நீங்கள் வந்து பில்கள் மற்றும் ஆட்டோ டெபிட் அப்படின்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக வந்து அதில் கரெக்டான முறையில் வந்து பணம் வந்து கொடுத்துருங்க, செலுத்திடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஎஃப் அக்கௌண்ட் வச்சுருப்பவங்களுக்கு ஒரு பெரிய குட் நியூஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இபிஎஃப்ஓ அதன் புதிய சிம் பதிப்பு த்ரீ பாயிண்ட் ஓவை ஜூன் மாதத்தில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ பிஎஃப் அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்கிறதுக்கு அல்லது தகவல் புதுப்பிக்கிறதுக்கு போன்றவையை வந்து ரொம்ப வந்து அந்த முறையை வந்து ரொம்ப எளிமையாக்குறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஏடிஎம்ல இருந்து பிஎஃப் பணத்தை எடுக்கும் வசதியும் இந்த ஜூன் மாதத்திலேயே தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த வசதி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆர்பிஐ கூட்டம் ஜூன் ஆறாம் தேதி அன்று நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆர்பிஐ வட்டி விகிதங்களை, அதாவது ரீப்போ அப்படிம்பாங்க இல்லையா, அந்த விகிதத்தை குறைத்தால் வங்கிகளும் நிலையான வைப்பு தொகை ஃபிக்ஸ்டு டெபாசிட் மீதான வட்டியை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தற்போது இருக்கக்கூடிய ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் முதல் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வரைக்கும் வந்து வட்டி வந்து நமக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ முதலீட்டாளர்கள் வந்து இதை ரொம்ப கவனமாக வந்து கவனிக்கணும். ஏன்னா உங்களுடைய சேமிப்பில் நேரடியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து இதில் இருக்கு. ஸோ நமக்கு இதன் மூலமா நம்ம பண்ணக்கூடிய ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு கிடைக்கக்கூடிய வட்டியின் விகிதம் வந்து அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே மிக முக்கியமான ஆவணங்களில் ஒன்று தான் நம்மளுடைய Aadhar கார்டு. ஸோ இந்த Aadhar கார்டில் உள்ள பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் பாலினம் போன்ற தகவல்களை ஆன்லைனில் இலவசமாக திருத்தக்கூடிய கால அவகாசம் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த காலக்கேடுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு திருத்தம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரூபாய் ஐம்பது ரூபாய் முதல் ஒரு நூறு ரூபாய் வரைக்கும் கட்டணம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு Aadhar கார்டில் ஏதாவது திருத்தம் செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா அதை உடனே நீங்கள் யூஐடிஏஐ, அதாவது யுதைன்னு சொல்லுவாங்க, இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து சரி செஞ்சுக்கணும். இதுவே வந்து இலவச வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவற விட்டால் அதுக்கப்புறம் நீங்கள் ஐம்பது ரூபாய் கட்டி தான் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூபிஐயில் ஒரு புதிய விதி வந்து அமல்படுத்துகிறாங்க. ஜூன் முப்பது முதல் பார்த்தீங்கன்னா யூபிஐ பணம் செலுத்தும் போது ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்பிசிஐ அப்படிங்கிற இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் வந்து அனைத்து யூபிஐ விண்ணப்பங்களுக்கும் பரிவர்த்தனைகளுக்கும் முந்தைய பக்கம் வரும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது பணம் செலுத்தும் போது பணம் செலுத்துவதற்கு முன் மட்டுமே வாடிக்கையாளர்களுக்கு இறுதி பயனாளிகளுடைய பெயரை வந்து காட்ட வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பது முதல் தவறான பண பரிவர்த்தனைகளை தவிர்க்கிறதுக்காக என்பிசிஐ வந்து புதிய விதியை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இதில் வந்து யூபிஐயில் உண்மையான வங்கி கணக்கு பெயர் மட்டுமே தெரிய வேண்டும். அதாவது யூபிஐ ஐடின்னு தனியாக ஒன்று நமக்கு இருக்கு இல்லையா, அது இல்லாமல் நம்ம எந்த பேங்க் அனுப்புகிறோமோ அந்த பணம் செலுத்துறதுக்கு முன் பக்கத்துலேயே அது எந்த பேங்க் அப்படிங்கிற அந்த உண்மையான கணக்கு பெயர் வந்து அந்த இடத்துல வந்து தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன்படி நீங்கள் வந்து டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை வந்து மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா மிகவும் நம்பகத்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மேலும் அப்டேட்டுகள் உங்களை வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye bye.